الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம்ம தொடர்ச்சியாக மோசடி செய்வது கூடாது என்ற பாடங்களை பார்த்து கொண்டோம். அதில் பார்க்கக்கூடிய ஹதீஸு Abdullah bin Masud, Abdullah bin Umar, Anas bin Malik மூவர்களும் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மோசடி செய்யும் ஒவ்வொருவருக்கும் மறுமை நாளில் ஒரு கொடி இருக்கும், இது இன்னாரின் மோசடியாகும் என்று கூறப்படும். புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அதே போல முஸ்லீமில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸில், மோசடிக்காரன் ஒவ்வொருவருக்கும் மறுமை நாளில் அவனது பித்தட்டு பகுதியில் கொடி இருக்கும், அவனது மோசடியின் அளவுக்கு ஏற்ப அது உயர்த்தப்பட்டிருக்கும். அறிந்து கொள்ளுங்கள், மக்களை ஏமாற்றும் தலைவனை விட பெரும் மோசடிக்காரன் எவனும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸில் மோசடி செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹு தஆலா தடுத்திருக்கின்றான். ஒரு விஷயத்தை சொல்லி அதை மோ அதை ஒரு விஷயத்தை கொடு கொடுக்கின்றோம் என்று செல் சொல்லி அதை மோசடி செய்வதோ, அல்லது ஒரு விஷயத்தை கொடுக்கப்பட்டது அதை அவன் மோசடி செய்வதோ, இது அனைத்துமே அடங்கும். இப்படிப்பட்டவருக்கு மறுமை நாளில் ஒரு கொடி கொடுக்கப்படும், அதுவும் அவனுடைய பின்துவரத்தில். எந்த அளவுக்கு அவன் மோசடி செய்திருக்கின்றானோ அந்த அளவுக்கு அந்த கொடு கொடி உயர்த்தப்படும். மக்கள் இவன் மோசடிக்காரன் என்று அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானார். புகாரில் வரக்கூடிய ஹதீஸு அடுத்ததாக மூன்று பேர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மூன்று பேர்களின் விஷயத்தில் நானே மறுமையில் வழக்காடுவேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஒன்று, என் பெயரால் ஒன்றை தந்துவிட்டு அதில் மோசடி செய்தவன். இரண்டாவது, சுதந்திரமான மனிதனை அடிமை என கூறி விற்று அதன் பணத்தை சாப்பிட்டவன். மூன்றாவது, ஒருவரிடம் கூலி பேசி வேலை வாங்கிவிட்டு கூலியை அவனுக்கு தராதவன் என்று அல்லாஹ் கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ மூன்று விஷயங்கள், மூன்று நபர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இவர்களுக்கு எதிராக நானே வழக்காடுவேன் என்று அல்லாஹ்வே இவர்களுக்கு எதிராக இருப்பான். அதில் ஒன்று, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு தந்துவிட்டு அதில் மோசடி செய்தவன். இரண்டாவது, மனிதனை அவன் சுதந்திரமாக இருக்கக்கூடிய மனிதனை அவனை சிறைப்பிடித்து அவனை அடிமையை ஆக்கி விற்றவன். மூன்றாவது, கூலி பேசி வேலையை வாங்கிவிட்டு வேலைக்காரனிடம் அந்த கூலிக்கு அவன் தரா அந்த கூலிக்கு தகுதியான அந்த பொருளை தராதவன். இந்த மூவர்களுக்கும் என்ன கேடுதான். அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பளிக்கக்கூடியவன். அந்த தீர்ப்பளிக்கக்கூடிய அந்த நீதிபதிக்கெல்லாம் நீதிபதியான இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனை இவர்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது இவருடைய நிலை என்ன இருக்கும்? அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த மோசடித்தனத்திலிருந்து, எந்த எல்லா விதமான மோசடித்தனத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய விஷயம், பெரும் பாவத்தில் வரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா நம்மை பெரும் பாவத்திலிருந்து, மோசடி செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.